இன்னுமா கம்பி தேய்ச்சி முடியுது அக்கா.
என்னடா?
பச்சை.
பச்சையா? இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து கிண்டல் பண்றியா?
இல்லை, பச்சரிசி வேணும்.
பச்சை அரிசியா? பச்சை கலர்ல எல்லாம் இருக்காது, வெள்ளை கலர்ல தான்டா இருக்கும்.
செம்ம காமெடி, நான் நாளைக்கு சிரிக்கிறேன். கொஞ்சம் அரிசி எடுத்துன்னு வா.
வச்சுக்கோ.
நான் மூஞ்சி ஏழு குழந்தைக்கு போகுது.
போடா.
Thanks.
டேய் டேய், தோட்டத்தை கொத்துட்டு போடா. விட்டா இதை கூட எடுத்துட்டு போயிட போல.
இந்தா தெரியாம நடி. அதுதான் எனக்கு தெரியும் பார்த்தா நம்ம அக்கா இன்னும் பிரச்சனை இருக்குது அக்கா. அரிசி
டேய், இன்னொரு மிஸ்டேக் ஆயிடுச்சுடா.
தேங்காவா?
ஆமாண்டா.
போகிறேன். ஏற்கனவே அது மூஞ்சி ஏழு குழந்தை போச்சு, இப்போ தேங்காய் வேற வாங்க போகிறேன். அந்த தேங்காய் மூஞ்சி எத்தனை வாட்டி பார்க்குறதோ. இது கச்சேரி இப்படி தான் செஞ்சு இருக்கும் போல இருக்கு. அக்கா தேங்காய்.
என்னடா? தேங்காவா?
ம்
ஏய், உங்க வீட்டுல என்ன தாண்டா இருக்குது?
நான் இருக்கிறேன், எங்கள் அக்கா இருக்குது, அவ்வளோதான் இருக்கும்.
ஐயோ, இரு வரேன். புடி. இந்தாடா, உனக்கு என்ன வேணுமா சொல்லு, நானே செஞ்சு உனக்கு ஊட்டி விடுறேன்.
ஆமாம்.